முதல்ல ஜுரம் இருக்கா, சுத்தமான துணியை சாதா தண்ணியில முக்கி புழிஞ்சு நல்லா தொடச்சு விடணும். சில ரெட் பிளாக் சைன்ஸ் இருக்காங்கிறத பாத்துக்கணும். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தையா, ரொம்ப அதிக ஃபீவர் இருக்கா, சோர்ந்து போச்சா, பாலே குடிக்க மாட்டேங்குது, சாப்பிடவே மாட்டேங்குது, யூரின் கம்மியா போச்சு, மூச்சு வாங்குது, இந்த மாதிரி எல்லாம் அறிகுறிகள் இருந்தா நம்ம உடனே போய் டாக்டரை அணுகணும். அப்படி இல்லைன்னா அவசரப்பட வேண்டாம், நல்லா உடம்ப தொடச்சி விட்டுட்டு அப்சர்வ் பண்ணலாம். சூடான தண்ணீரோ சூடான திரவங்களோ பாலோ சூப்போ ஏதோ ஒண்ணு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா உள்ள வந்து கூலிங் எஃபெக்டை கம்மி பண்ணும். சோ பேபிஸ் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். இதெல்லாம் தான் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் இந்த மாதிரி காற்று மூலமா வரக்கூடிய வைரஸ் நோய்களை ப்ரிவென்ட் பண்றதுக்கு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உணவு, தண்ணி இது மூலமா வரக்கூடிய நோய்கள் இந்த மழைக்காலங்கள்ல கொஞ்சம் காமன். இதை நம்ம எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா நல்ல சரியான தண்ணி, நல்ல 20 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி கொடுக்கறது ரொம்ப ஐடியல். எல்லார் வீட்லயும் எல்லா டைம்லயும் அதை செய்ய முடியுமா அப்படிங்கறது பிராக்டிக்கலா டிஃபிகல்ட். அப்ப என்ன பண்ணணும்னா நல்ல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், அதை வந்து ஆர்ஓ இது போட்டோ நல்ல ஃபில்டர் பண்ணியோ நல்ல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணிய குடிச்சுக்கணும். ரெண்டாவது வெளியில சாப்பிடுறத மேக்சிமம் தவிர்த்துக்கணும். ஃப்ரெஷ்ஷா ப்ரிப்பேர் பண்ண வீட்டு ஃபுட்டு வின்டர் சீசன்ல சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த வாமிட்டிங், டயரியா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் முக்காவாசி தவிர்த்துக்கலாம். மூணாவது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கை கழுவுறது, அடிக்கடி சாப்பாட்டுக்கு முன்னாடி கை கழுவணும், வாஷ்ரூம் போயிட்டு வந்து கை கழுவணும். இது ரொம்ப ஸ்ட்ரிக்டா குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும். இதெல்லாம் சிம்பிள் மெஷர்ஸ். மூணாவது நம்ம சமையல் பண்ணி வச்சுட்டு அப்படியே திறந்து போடாம அதை வந்து மூடி வச்சுக்கிறது, ஃப்ரெஷ்ஷா சமைச்சு கொடுக்கறது, காலையில உள்ளதை நைட் வச்சு கொடுக்கறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஃபுட் மூலமாவும் வாட்டர் மூலமாவும் பரவுற நோய்கள் வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம் இந்த சீசன்ல.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.